Hello, welcome to anideepshi lifestyle. இந்த வீடியோவில் instant dosa recipe பார்க்கலாமா? வீட்டில் தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு டைமிங் கூட அதிகமாக எடுக்காது. குவிக்காக ஒரு கால் மணி நேரத்தில் வந்து பேட்டர் ரெடி பண்ணி dosa ஊற்றி முடிக்க முடியும். அதே மாதிரி சைட் டிஷ் பார்த்திங்கன்னா எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நார்மலாக தோசைக்கு வந்து சட்னி சாம்பார் வச்சு சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி சாப்பிட்டாலும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். குழந்தைகளுக்குமே ரொம்ப பிடிக்கும். கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த dosa. ஓகே, இப்போ இந்த தோசைக்கு பேட்டர் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு வறுக்காத வெள்ளை ரவை அளந்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து மெஷரிங்காக ஒரு சின்ன டம்ளர் இல்லைனா வந்து மெஷரிங் கப்பு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வீட்டில் இருக்கக்கூடிய நார்மல் பவுலில் தான் ஒரு பவுல் அளவுக்கு அளந்து ரவை வந்து போட்டிருக்கேன். இது வறுக்காத வெள்ளை ரவை. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல் வந்து போடலாம். இது வந்து கெட்டி அவலாக கூட இருக்கலாம், இல்லை லேசான அவல் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ பைண்டிங்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு அளந்து போடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சுகர் வந்து போட்டிருக்கேன். இது வந்து தோசைக்கு நல்ல ஒரு லைட் கோல்டன் கலர் வந்து கொடுக்கும், அதுக்காக யூஸ் பண்ணுறோம். இந்த பேட்டர் வந்து ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாலு பொருளே போதும், அதிகமாக தேவைப்படாது. ரவை, அவல், கோதுமை மாவு, சுகர் மட்டும் போட்டு நல்லா பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்தாச்சு. அவல் வந்து திப்பி திப்பியாக அங்கங்கே தெரியக்கூடாது, நல்லா அரைப்பட்டிருக்கணும். இப்போ இந்த மாவை வந்து ஒரு அகலமான பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் முக்கால் பாகம் அளவுக்கு தயிர் வந்து அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி கலந்து விட போகிறோம். தண்ணி வந்து மொத்தமாலாம் எப்போவுமே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் கால் கப் அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஒரு கரண்டி வச்சு ரவை, தயிர் இது எல்லாமே ஒட்டுக்க ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கவே ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி இருக்கும். இதில் மறுபடியும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விடுறப்ப பேட்டர் வந்து ரொம்ப திக்காக ஓவர் டைட்டாக இருக்கும். அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ வந்து ஒரு dosa மாவு பதத்துக்கு நம்மளுக்கு கரெக்டாக ரெடியாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அப்போ தான் ரவை நல்லா ஊறி மாவு நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இந்த தோசைக்கு இன்றைக்கி தொட்டுக்க நான் தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். எப்பவும் போல் எல்லாருக்குமே தெரிஞ்சதான் தேங்காய் துருவல், பொரிகடலை. நான் வந்து ரெண்டு சின்ன வெங்காயம் போடுவேன், இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக சீரகம். அதிகமாக போட மாட்டேன், கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக போட்டு தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னியை அரைச்சி எடுக்க வேண்டியதுதான்.
இந்த தேங்காய் சட்னி மட்டும் நம்மளோட டைமிங் அண்ட் அப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம க்ரியேட்டிவாக பண்ணிக்கலாம். சம்டைம் வந்து பொரிகடலைக்கு பதிலாக ஊற வச்ச கடலைப்பருப்பு போடலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது போட்டு அரைக்கிறப்ப புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரிலாம் போட்டு அரைக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துட்டு லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுத்தா சட்னி வேலை ஓவர். ஓகே, இப்போ நம்ம பேட்டர் வந்து எப்படி ரெடியாக இருக்குது பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிருச்சு. நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். ரவை நல்லா ஊறி திக்காக தான் இருக்கும். இதில் வந்து ஈனோ இல்லைன்னா cooking சோடா வந்து கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே போட்டுக்கோங்க. போட்ட உடனே நல்லா பொங்கும். அப்படியே கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு நல்லா புளிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சிலாம் கிடைக்கும். நொர நொறையாக இருக்கும் பார்க்க. நெக்ஸ்ட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு கலந்தாச்சு. ரொம்ப திக்காக இருக்கிறனால நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ கரெக்டாக ஒரு dosa மாவு பதத்தில் இருக்குது. அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சு நான் ஹீட் பண்ணிட்டேன். கல்லுமே நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம dosa ஊற்றிக்கலாம். dosa ஊற்றியாச்சு. சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி விட்டு வேக விடலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. நம்ம எப்போவுமே dosa ஊற்றி எடுக்கிற செகண்ட் தான், அவ்வளோதான் ஆகும் டைமிங். dosa எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? அடியில் வந்து நல்லா செவந்து கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி மேலே நல்லா ஹோல்ஸ் அங்கங்கே அப்படி அப்படியே இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும். இதே போல் அடுத்தடுத்து நம்ம dosa ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண பேட்டர் அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு dosa கிட்ட இந்த மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு. ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சின்னதாக லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.